வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம ரெட் சில்லி சாஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் 15 காஞ்ச மிளகாய இந்த சுடுதண்ணில போட்டிருக்கேன். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இதுக்கு நான் 150 ml சுடுதண்ணி தான் ஊற்றிருக்கேன். மிளகாயெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. 10 நிமிஷம் சொன்னேன், 15 நிமிஷம் கூட ஆயிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டாச்சு. தண்ணி நிறைய தேவையில்லை, கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட 6 பல்லு பூண்டு பல்லு, 2 சின்ன வெங்காயம், இதை கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்ததா ஒரு தக்காளி, இது கூட சுகர் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் சுகர் போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் சால்ட். இப்போ இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சாச்சு. இதை இந்த வடிகட்டியில் ஊற்றிடலாம். இதை அப்படியே நல்லா ஸ்பூன்னால் கிண்டி விட்டு அந்த சாஸை எடுத்துக்கலாம். ஓகே, நல்லா சக்கையாக எல்லாத்தையும் எடுத்தாச்சு பாருங்க. இது இப்போ கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கு. இது கூட நாம ஒரு பழம் சேர்த்துட்டா போதும். இதில் உள்ள சாறு சேர்த்துட்டா போதும். 2 பீஸையும் புளிஞ்சு ஊற்றிடலாம். அதில் 2 பீஸையும் புளிஞ்சாச்சு. இப்போ நாம இந்த எண்ணெய் சட்டியில சுத்தமான நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கிறோம். ஒரு ஸ்பூன் ஆயில் ஹீட் ஆனதும் இதில் நாம இந்த சாஸை அப்படியே ஊற்றிட்டு நல்லா திக்காக வர்றது மாதிரி செஞ்சுக்கலாம். இது நல்லா கொதிச்சு கொஞ்சம் திக்காக வரட்டும். அவ்வளோதான், நல்லா சூப்பராக திக்காக வந்துருச்சு. இப்போ இதை ஒரு குட்டி பவுலில் மாற்றிக்கலாம். ஓகே, சூப்பரான ரெட் சில்லி சாஸ் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.